Villupaattu is also known as Villadichampattu, is an ancient form of musical storytelling method performed in southern India, where narration is inter- interspersed with music and art of south, southern states of Tamil Nadu and Kerala. Simple tunes and verses make the story easy to follow. The villu, the age-old weapon of warriors, paradoxically lends itself to be used as a primary musical instrument for the villuppaattu artist. So in the villupaattuங்கிறது it's a very ancient uh, uh, form of conveying the story to people in uh, southern part of India. அப்போல்லாம் ரொம்ப படிச்சிருக்க மாட்டாங்க. So anything that you want to convey, they use it with இசை, பாட்டு, அங்கங்க ஸ்டோரிஸ், அப்புறம் கொஞ்சம் காமெடி எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு அந்த மெசேஜை கொண்டு போய் கொடுப்பாங்க. They use it for social, ஒரு பொலிட்டிக்கல் இதாக இருக்கலாம், இல்லை என்ன மாதிரியான விஷயமா இருந்தாலும் இந்த வில்லு பாட்டை யூஸ் பண்ணி தான் அந்த காலத்தில் நிறைய ஆஹ், விஷயங்களை மக்களுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. So this is a small effort. So we hope you will enjoy it. I leave it to the performers now.
தந்தானத்தோம் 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 என்று சொல்லி பாட வந்தோம் நாங்க. அதை கேட்டுக்கணும் நீங்க. தந்தானத்தோம் என்று சொல்லி பாட வந்தோம் நாங்க. கேட்டுக்கணும் நீங்க. அத பாட்டுல குறை இருந்தா மன்னிக்கணும் நீங்க. எசையில எசையில குறை இருந்தா சிரிச்சிட்டு போங்க.
எசையில குறை இருந்தா எந்திரிச்சு போங்க.
ஏய் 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 எப்பா, இந்த இவங்க கிட்ட இந்த வில்லுப்பாட்டை பாடிட்டு இந்த வருஷம் ஃபுல்லா படாத பாடு பட போறோமே, அது தெரிஞ்சிருந்தும் சேம் சைடு கோல் போடுறீங்களப்பா. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாடுங்க. நான் பாடுறதையே திருப்பி பாடுங்க, சரியா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரிண்ணா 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 கண்ணு முன்ன.
பாட்டுல குறை இருந்தா மன்னிக்கணும் நீங்க.
பாட்டுல குறை இருந்தா மன்னிக்கணும் நீங்க.
எசையில குறை இருந்தா சிரிச்சுட்டு போங்க.
எசையில குறை இருந்தா சிரிச்சுட்டு போங்க.
ஏவான வில்லு மஞ்சி வோடு கைத்தாளம் போட,
ஆமா கைத்தாளம் போட,
மக்க மனங்களில நல்ல செய்தி சொல்ல,
சரி சொல்ல,
ஏதந்தானத்தோ என்று சொல்லி பாட வந்தோம் நாங்க, அதை கேட்டுக்கணும் நீங்க. அதாகப்பட்டது என்னன்னா,
ஆ
அப்படி கேளுங்கப்பா, இல்லைன்னா கதை சொல்றதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும்.
சரிண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க நீங்க.
நம்ம கதையோட நாயகன் எங்க இருந்து வராருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெற்கு தச திருநெல்வேலி, தெற்கு தச திருநெல்வேலி, தெருவெங்கும் முள்ளு வேலி,
தெருவெங்கும் முள்ளு வேலி,
பக்கத்தில பத்து வீடு,
பக்கத்துல பத்து வீடு,
பாதி வீடு ஓட்டு வீடு,
பாதி வீடு ஓட்டு வீடு,
ஊர் பேரு முதலூர் என்று சொல்வாரையா, அவர தேவராஜ் என்று தானே அழைப்பாரையா. ஊர் பேரு முதலூர் என்று சொல்வாரையா, அவர தேவராஜ் என்று தானே அழைப்பாரையா. கதை நாயகன் தேவராஜ் ஆன்சைட்டு ப்ராஜெக்ட் பண்ண அங்கும் இங்கும் போய் வந்தாரு.
ஆன்சைட்டு ப்ராஜெக்ட் பண்ண அங்கும் இங்கும் போய் வந்தாரு.
போன இடம் ஒன்னொன்னாக,
போன இடம் ஒன்னொன்னாக,
என்ன கூட முடியாதையா,
என்ன கூட முடியாதையா,
இப்ப வந்து சேர்ந்த இடம் பேரன்னையா, அது சிக்காகோன்னு சொன்னா நம்ப முடியுதையா, நம்ப முடியுதையா.
முடியுதையா.
தேவராஜ் ஆன்சைட் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு சிக்காகோல வந்து இறங்குறார். சிக்காகோக்கு வந்தா என்ன நடக்கணும் தம்பி?
சிக்காகோக்கு வந்தா CTC சர்ச்சில் யாரையா மீட் பண்ணிருக்கணும்.
ஆனா சரியா சொன்னீங்க. சிக்காகோக்கு வந்துட்டு CTC சர்ச் ஆளை பார்க்காம போக முடியுமா அவங்களால? விட்டுருவோமா நாங்க? அப்படி சிக்காகோ சர்ச்சில் இருந்து ஒருத்தரை பார்க்க போயிருக்காரு. அவரும் என்ன பண்ணியிருக்காரு, வெக்கேஷனுக்கு இந்தியாவுக்கு போயிட்டு அதே பிளைட்ல இவரோட வந்து இறங்குறாரு.
ஆமா, யாருண்ணா யாருண்ணா?
அது யாரு தெரியுமா? பாண்டி பாண்டி சிட்டி சித்தோர பாண்டி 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 C T C தோர பாண்டி, ஹே பாண்டி பாண்டி C T C தோர பாண்டி, அவன் சீக்கிரம் வந்து சர்ச்ச தெர பாண்டி.
சீக்கிரம் வந்து சர்ச்ச தரப்பாண்டி.
வருவாண்டி டயத்துக்கு வருவாண்டி, அவன் கோயிலுக்குள்ள வேலை செய்வாண்டி. வருவாண்டி டயத்துக்கு வருவாண்டி, அவன் கோயிலுக்குள்ள வேலை செய்வாண்டி. பாண்டி பாண்டி C T C தோர பாண்டி. நம்ம C T C துறப்பாண்டி வந்து இறங்கின உடனே அவனுக்கு ஒரே ஆச்சரியம்.
ஆ ஆமா
போயிட்டு இந்தியாவில இருந்து திரும்பி வந்தது ஒரு ஆளு, அவரை சர்ச்சுக்கு ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் பண்ண போன வண்டி நாலு வேனுல ஆள் போயிருக்காங்க.
ஆ,
ஆ செல்வம் போயிருப்பாரு, ஜோ போயிருப்பாரு, மோகன் போயிருப்பாரு, சாம் போயிருப்பாரு. நாலு பேர் ஒரு ஆளை பேருக்கு கூட்டு வந்து நிக்க, பக்கத்துல இருந்த ஸ்ரேவராஜ் பாக்குறாரு, நம்மளுக்கு ஒரு ஆளுமே வரலையே, ஊபரை புக் பண்ணணுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
ஆ ஆமா
அப்பதான் அவர் கேட்கிறாரு, துறப்பாண்டி துறப்பாண்டி யார் இவங்கெல்லாம் உங்க சொந்தக்காரங்களா, இவ்வளவு பெரிய கூட்டம் வச்சிருக்கீங்களா, உங்க சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு கேட்க, அவங்கெல்லாம் என் கூட பிறந்த சொந்தக்காரங்க இல்ல, எங்க சர்ச்சோட குடும்பத்து ஆளுங்கோ அப்படி சொன்ன உடனே, அட நான் கூட தேவராஜ் சண்டே ஸ்கூலுக்கு போயிருக்கேன், சர்ச்சில் கோயிலில் இருந்திருக்கேன், இந்தியாவில் சர்ச்சில் நான் அட்டன் பண்ணாத ப்ரோக்ராமே கிடையாது.
ஆமா
ஆனால் எனக்கு மிஞ்சினது எல்லாம் வருத்தம் தான்.
ஆமா
ஆனால் நீங்கள் இங்கே ஒரு குடும்பமாக இருக்கீங்கன்னு பார்க்கும்போது
ஆம்போது
எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுதுப்பா.
என்ன கேள்விங்க?
எப்படிப்பா இப்படி சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான்.
ஆமா, அப்படி கேட்ட நம்ம தேவராஜுக்கு துரப்பாண்டி சொல்றாரு, நானும் உன்ன மாதிரி தான் எல் நிறைய சர்ச்சுக்கு போய் போய் அடிபட்டு மிதிப்பட்டவன் தான்.
ஆ
அப்புறம் சிக்காகோக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த சர்ச்சுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒற்றுமையில ஒரு சகோதரத்துவத்துல இப்ப இணைஞ்சு நாங்க எல்லாரும் ஒரே குடும்பமாயிட்டோம்.
ஆ ஒரே குடும்பமா இருக்கும்.
இந்த சர்ச்சை கொடுத்த ஆண்டவருக்கு நான் தினமும் நன்றி சொல்றேன்.
நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா,
நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா
நன்றி நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா நாதா. ஹே. நாவாலே துதிக்கிறோம் நாதா நாதா. நன்றி இயேசு ராஜா. ஹே. எங்க நன்றி இயேசு ராஜா, இயேசு ராஜா.
சரிண்ணா, நன்றியை சொல்லியாச்சு, கதையை சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு டீ பிரேக் எடுத்துட்டு வரலாமே.
அதான் நான் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன்ப்பா. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த சம்பாஷணையத்தான் நாங்க இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி எல்லாத்தையும் விவரமா சொல்ல போறோம். ஏன்
சொல்ல போறோம்?
CTC பாண்டி இந்த சர்ச்சின் அருமை பெருமைய தேவராஜ் கிட்ட சொல்ல நினைக்கும் போது அவங்க எப்படி சொன்னாரு, என்ன சொன்னாருன்னு சொன்னதான் உங்களுக்கு உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம்.
ஆமா, சரிண்ணா சரிண்ணா, சொல்லலாம் சொல்லலாண்ணே. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீ பிரேக் போயிட்டு வந்துருவோண்ணே. டீ பிரேக் போயிடுவோண்ணே.
டீ பிரேக் பண்ணலாமா?
சரிண்ணா சரிண்ணா, வந்துருவோண்ணா வந்துருவோண்ணே. சரிண்ணா, மற்ற சபையில இல்லாதது அப்படி என்னதானே இந்த சிடிசில இருக்கு? சொல்லுங்கண்ணே. அது இது இல்ல, இது இருந்தா அது இல்ல.
ஆமா, அட ஆமாப்பா, கொஞ்சம் நான் கொஞ்சம் லேகா வந்துகிட்டு இருக்கேன்ப்பா, அதனாலதான் கொஞ்சம் டவுட் இல்லை.
அண்ணா, ஞாபகம் மறதி மாத்திரை போட்டியாண்ணா?
ஆ, நல்ல வேளை சொன்னப்பா, வீட்டுக்கு போய் அந்த மாத்திரை போடணும்.
போட்டலண்ணா. சரிண்ணா சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே
அவசரத்துல காத்தால பிரியாணி பண்ணனா மறந்து போடாம வந்துட்டேன்ப்பா.
சரிண்ணா சரிண்ணா, கண்டினியூ பண்ண.
ஓகே, ஒவ்வொரு சர்ச்சிலையும் ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. அப்படின்னா அது மாதிரி அது இருந்தா இது இருக்காது, இது இருந்தா அது இருக்காது, அது இருந்தா என்ன? ஐயோ ஐயோ, நான் இதை விட்டுட்டேனா தம்பி? என்ன?
இல்லண்ணே, அது இது எது ஒண்ணுமே புரியலையே.
ஆ ஆ
கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் நல்லா விளக்கி சொல்லுங்க அண்ணே.
ஆ நான் தம்பி, நான் கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டேன், சாரி. உங்க ஓகே. வர்ஷிப் இருந்தா மெசேஜ் இல்ல, மெசேஜ் இருந்தா ஆவி இல்ல, ஆவி இருந்தா அன்பு இல்ல, அன்பு இருந்தா ஜீவன் இல்ல, ஜீவனே இல்ல.
அண்ணே, ஜீவன் நம்ம சபையில மட்டும்தானே இருக்கிறாரு, அப்புறம் மற்ற சபையில என்ன எப்படின்னு இருப்பாரு?
ஆனா ஆமா, ஜீவன் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்காரு, மற்ற சபைக்கு எப்படி இருப்பாரு?
ஆமா, சரிண்ணே, ஒண்ணு ஒண்ணா எடுத்து விடுங்க. என்ன இருக்கு இந்த சர்ச்சில் அப்படின்றத எடுத்து விடுங்களேன்.
ஆ ஆ
என்னதுண்ணா?
ஓ, இதெல்லாம் என்ன விட்டமின் டேப்லெட்டா?
மரபா.
சிவிஎஸ்ல கிடைக்குமா?
தம்பி, விட்டமின் மாத்திரை சிவிஎஸ்ல கிடைக்கும். இது எல்லாமே நம்ம சிடிசில தான் தம்பி கிடைக்கும்.
சரிண்ணே, ஆரம்பிச்சு விடுங்க. ஃபர்ஸ்ட் அகாப்பையை பத்தி ஆரம்பிங்க.
அகாபே லவ்னா என்ன பே? அகாபே லவ்னா என்ன பே? அது அன்கண்டிஷனல் லவ் தான் பே. அது அன்கண்டிஷனல் லவ் தான் பே. அது தெரிஞ்சது தான் பே, கொஞ்சம் விளக்கி சொல்லப்பே. அது தெரிஞ்சது தான் பே, கொஞ்சம் விளக்கி சொல்லப்பே. அத சொல்லாட்டி போனா ரொம்ப தப்பே. அத சொல்லாட்டி போனா ரொம்ப தப்பே. அகாபே லவ்னா என்ன பே? அது அன்கண்டிஷனல் லவ் தான் பே.
அகாப்பேன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் தேடி தேடி உதவி செய்யறவங்க தான் அகாப்பே.
தேடி தேடி அகாப்பே.
புரியுதா?
நல்லா புரிஞ்சிருச்சு அண்ணே. அப்ப உதவி மட்டும்தான் செய்வீங்களா?
அதேதான், நம்மளை சுத்தி சுத்தி தேடி தேடி எல்லாத்தையும் உதவி மட்டும் இல்ல, நற்செய்தியும் சேர்த்து சொல்லுவோம். அதுக்கு பேரு தான் பெசோரா.
பெசோரா ராரா பெசோரா ஹே ராரா பெசோரா நற்செய்தி தருவாரா. ராரா பெசோரா ராரா பெசோரா நற்செய்தி தருவாரா, ஜோரா வருவாரா, ஜோரா வருவாரா, உலகெங்கும் செல்வாரா, உலகெங்கும் செல்வாரா, சீர்மிகு வார்த்தை பரவிட செய்வாரா, சீர்மிகு வார்த்தை பரவிட செய்வாரா, சீசர்கள் உருவாக ஜபம் பண்ணுவாரா, சீசர்கள் உருவாக ஜபம் பண்ணுவாரா. ராரா பெசோரா, ராரா பெசோரா, நற்செய்தி தருவாரா.
அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, உங்க பத்தி சொன்னீங்க, என்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குண்ணே.
உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்காப்பா?
ஆமாண்ணே, பாட்டு பாடுறது, எல்லா மியூசிக்கும் போடுறது மாதிரி நிறைய டேலண்ட் இருக்குண்ணே. ஆனா எனக்கு ஏதாவது வழி இருக்கானே இந்த சர்ச்சில்?
உங்ககிட்ட இருக்கிற எல்லா டேலண்டையும் ஒன்னா எடுத்து ஒன்னா வச்சு ஆண்டவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறது தான் எக்ஸ்பீரியன்சிங் காடோடைய வேல்யூ.
அப்போ வாழ்ற வாழ்க்கைக்கே ரொம்ப முக்கியமான டீம் இதான் இருக்கும். வாழுற
வாழுற வாழ்க்கையில ஆயிரம் அடி விழுந்தாலும், வாழுற வாழ்க்கையில ஆயிரம் அடி விழுந்தாலும், சண்டே சர்ச்சுக்கு போனாலே, சண்டே சர்ச்சுக்கு போனாலே மனசுல மகிழ்ச்சி தானா வந்துரும், தானா வந்துரும், தேனா வந்துரும், தானா வந்துரும், மனசு தேனா இனிக்கும். தேவ பிரசன்னம் அதுதான் தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் அதுதான் தேவ பிரசன்னம்.
சரிண்ணே.
ஏ பாட்டு ஜபமும் அக்கினிய பத்த வச்சிரும், மனசுக்குள்ள தேவனோட பேச வச்சிரும். கர்த்தர் வார்த்தைகளை கேட்டாலே மனசுல மகிழ்ச்சி தானா தானா பொங்கிரும், தேனா வந்துரும், தானா பொங்கிரும், ஆமா தேனா பொங்கிரும். அதுதான் தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம், அதுதான் தேவ பிரசன்னம்.
சரிண்ணா சரிண்ணா, எனக்கு நியூயார்க்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான்.
தம்பி ஃப்ரெண்ட் இருக்கா, நியூயார்க்ல இருக்காங்கிற நம்புற மாதிரி இல்லையேப்பா.
சரிண்ணா சரிண்ணா,
நம்புற மாதிரி இல்ல. பேரு குமாரா இருக்கு பாரு.
ஏய் குமாரன் மட்டும் சொல்லிடாத.
குமாரா கூட இருக்கலாண்ணே, பெர்ஃபார்ம் பண்ண விடுங்க. சரிண்ணா, அவன் அங்கேருந்து சிக்காகோ வர போறான். அவன் என்கிட்ட முதல்ல கேட்ட முதல் கேள்வி என்னன்னா, அவன் நியூயார்க்ல இருக்கும்போது ஃபுல்லாக இங்கிலீஷ் சர்ச்சில் போய் போய் ஸ்பிரிச்சுவலாகவே அவனால் க்ரோ பண்ண முடியல. அதனால அவனுக்கு வந்து சிக்காகோவில் வந்த உடனே தமிழ் திருச்சபைக்கு போகணும்னு ஆசைப்படுறான். உங்க சர்ச்சில் தமிழ்ல தான் நீங்க சர்வீஸ் பண்ணுவீங்களா?
ஆமா, நாங்க இங்க முழுக்க முழுக்க தமிழ்ல தான் ஒர்ஷிப்பு, மெசேஜ். அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல நம்மளுடைய கல்ச்சரை காக்கிறத விட இந்த ஊர்ல அமெரிக்காவுல நம்ம நம்ம கல்ச்சரை ரொம்ப அதிகமா நம்ம அதை வந்து பாதுகாத்து வளர்த்து வர்றோம்.
ஆமா.
மரபு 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 முக்கியம் மந்திரியாரே, மரபு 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 முக்கியம் மந்திரியாரே. மொழியும் உறவும் அவசியம்தான் மந்திரியாரே, நமக்கு மொழியும் உறவும் அவசியம்தான் மந்திரியாரே. உதவி செய்கிற மனசு இருக்கு மந்திரியாரே, உதவி செய்கிற மனசு இருக்கு மந்திரியாரே. ஊக்கப்படுத்தும் உழைப்பும் இருக்கு மந்திரியாரே, நமக்கு ஊக்கப்படுத்தும் உழைப்பும் இருக்கு மந்திரியாரே. மரபு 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 முக்கியம் மந்திரியாரே, ஆ மந்திரியாரே.
அண்ணன், இது வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு இந்த பைபிள் மட்டும்தான் கொஞ்சம் புரிய கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஏதாச்சும்
என்னது பைபிள் புரிய மாட்டேன்தா? ஐயோ. ஆ தம்பி, பைபிள் புரியல இங்க
அதுக்கு தான் நம்ம ஃப்ரைடே ஃப்ரைடே இன் பர்சன்ல, ஜூம்ல,
ஜூம்ல
ஜூம் ஜூம் இல்லை ஜூமு, அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் நாங்க பைபிளை ஹீப்ரு, கிரீக்கு, அது இதுன்னு போட்டு பிச்சி போட்டு எம்பட் பண்ணுவோம்ல.
ஏண்ணே ஜூம்ல வச்சீங்கன்னா டீயோ சாப்பாடோ கிடைக்காது. நானு எதுக்கு ஜூம்ல வைக்கிறீங்க?
ஏண்டா உனக்கு டீ சாப்பாடு முக்கியமா இல்லை உயிருள்ள வாழ்த்து முக்கியமா? சரி, நான் உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
இருங்க, நான் முடிக்கவே இல்லைங்க.
ஆ.
அது தவிர லென்டன் சீசன்ல நாற்பது நாளைக்கும் நாற்பது வருஷத்தை எடுத்து எல்லாரும் டிவோஷனை போடுவாங்க. Devotion becomes a congregation conversations, you see.
ஓஹோ, இங்கிலீஷ்ல தம்பி பிச்சு உதறுவா அவரு.
நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு.
அதுக்கு வேற என்ன சொன்னீங்க தம்பி? ஓ, லோகோஸ் டீம் இதுதானா?
அப்போ
வார்த்தை நல்லது, உண்மை உள்ளது. வார்த்தை நல்லது, உண்மை உள்ளது. தேவ வார்த்தையை தேடி வாசிப்பது அழகானது. வார்த்தை நல்லது, உண்மை உள்ளது. தேவ வார்த்தை தேடி வாசிப்பது அழகானது. காலுக்கு அது தீபமானது. காலுக்கு அது தீபமானது. பாதைக்கு நல்லது வெளிச்சமானது. பாதைக்கு நல்லது வெளிச்சமானது. வார்த்தை நல்லது, உண்மை உள்ளது. தேவ வார்த்தையை தேடி வாசிப்பது அழகானது.
அண்ணே, இன்னைக்கு ரொம்ப அழகா வயிறு வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க.
கையில கையில பக்கத்துல முதல்ல வச்சுக்கோங்க.
இதே மாதிரியே சாப்பாடு எல்லா நாளும் கிடைக்குமா அண்ணே?
அண்ணே, அவங்க சாப்பாடு மட்டும் போட மாட்டாங்கண்ணே. சமை சபைக்குள்ள ஒரு குடும்பமா ஒரு அந்யோன்யம் வளர்றதுக்கு கூட அவங்க தானே ஹெல்ப் பண்றாங்க.
கொய்னோனியா அன்னோனியா, அடா எவ்வளவு ரைமிங்கா இருக்குது பாப்பா. மார்க்க வந்து முதல் சத்து மாதிரி இருக்குது. ஆ, யோ, இது நீங்க மட்டும் அவங்கள சாப்பாடு மட்டும் பண்றாங்கன்னு சொன்னீங்க, பிச்சு விடுவாங்க, பிச்சு உங்களை. வாருங்கள் வாருங்கள் சபைக்கு வாருங்கள், வாருங்கள் வாருங்கள் சபைக்கு வாருங்கள். தேவனை துதித்து கொண்டாடுவோம், தேவனை துதித்து கொண்டாடுவோம். ரட்சிக்கப்படுகின்ற மனுஷர் யாவரும், ரட்சிக்கப்படுகின்ற மனுஷர் யாவரும் தேவனை போற்றி பண்பாடுவோம். தேவனை போற்றி பண்பாடுவோம். மகிழ்ந்து களி கூறுவோம், போஜனம் பண்ணி மகிழ்ந்து களி கூறுவோம், போஜனம் பண்ணி தேவனை போற்றி பாடுவோம். ஆமா, தேவனை போற்றி பாடுவோம். ஆதின்னத்தா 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 தின்ன தின்ன தா தா. இப்ப பாத்தீங்களா? தின்னத்தா தின்னதான் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம் பாத்தீங்களா?
அண்ணே, இப்போ நீங்க சொல்றதெல்லாமே பாடியில இருக்கிற எல்லா பார்ட்ஸையும் பத்தி சொன்ன மாதிரி இருக்குது.
ப- கையில ப
ஆனா இது எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு டீம் இருக்கா அண்ணே?
தம்பி, எம்பாடிங் இந்த வா எம்பாடிங் எல்லாம் அலர்ட்டா இருக்கீங்களான்னு பார்த்தேன். அலர்ட்டா தான் இருக்கீங்க.
அலர்ட்டா தான் இருக்காங்கப்பா.
Equipping the body of Christ, அதுக்கு லீடு கொடுக்குறாப்ல. அது என்னன்னா நம்ம எல்லாத்தையும் ஸ்பிரிச்சுவலா க்ரோ பண்றதுக்கு அந்த டீம் தான் ஹெல்ப் பண்ணும்.
த- அது பேர் என்னப்பா? அந்த டீம் பேர் என்ன சொன்னீங்க? மறந்துட்டேன் பாருங்க. என்ன கே? ஓஹோ, ஓ டாக்கேவா?
சரி, ஸ்பிரிச்சுவல் க்ரோத் எல்லாம் சொல்றீங்க, தனித்தனியா இருக்கானே. இப்ப பிள்ளைங்களுக்கு இருக்கா, லேடிஸ்க்கு இருக்கா, மென்னுக்கு இருக்கா, சரி சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கா, சர்ச்சுக்குள்ள? ஓ அப்படியா? அப்ப சர்ச்சுக்கு வெளியில? ஓ சூப்பர்ண்ணே.
ஆக மொத்தம் என்ன வேணாலும் இங்க கிடைக்கும்ன்றீங்க, அப்படியா?
இருக்கே.
இதுதான் நம்ம CTC பாண்டி தேவராஜ் கிட்ட நம்ம சர்ச்சை பற்றி சொன்ன கா- விளக்கங்கள். நம்ம சர்ச்சில் என்னென்னலாம் இருக்குன்னு அவர் சொன்ன கான்வர்சேஷன் இதுதான். இதை சொல்லி சர்ச்சுக்கு அடுத்த வாரம் வாங்கன்னு கூப்பிட்டாரு. மங்கள வாழ்வளிக்கும் கஜமுகன் ராஜா, மங்கள வாழ்வளிக்கும் இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, மங்கள வாழ்வளிக்கும் இயேசு ராஜனே, இயேசு ராஜனே. மலரடி பணிந்தோம் அருள் புருமே, மலரடி பணிந்தோம் அருள் தாருமே, அருள் தாருமே இயேசு ராஜனே, அருள் தாருமே இயேசு ராஜனே. மங்களம் அமங்கலம் அமங்கலம் மங்களம் மங்களம் அமங்கலம் அமங்கலம் மங்களம் உண்டாகட்டும். தேவராஜ் அவர்.